ஆண்டவரின் நாமத்தில் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வசனம் சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் வழியை கர்த்தரிடத்தில் ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கை வையு, அவர் அதை நிறைவேற்றுவார். விளக்கம்: இந்த வசனம் நமக்கு நம்பிக்கை மற்றும் பொறுமையை கற்பிக்கிறது. நம்முடைய வாழ்க்கை, திட்டங்கள், கனவுகள் எல்லாம் தேவனிடம் ஒப்படைத்தால் அவர் அதனை நமக்காக சரியான நேரத்தில் நிறைவேற்றுவார். நம் கடமை நம்பிக்கை வைப்பதும் காத்திருப்பதும். ஜெபம். கர்த்தாவே, என் வாழ்க்கை முழுதும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். நீர் நடத்தும் வழியே எனக்கு சிறந்தது என்பதை நம்புகிறேன். எனக்காக உம் சித்தத்தின்படி செயல்படியுங்கள்.